அதாவது பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்கள்
கழித்து எங்கள் நண்பனை பார்க்க போகிறோம்.
ரோட்டு க இதான தூரம்.
என்னடா என்ன ஓ இங்கெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
சின்ன வயசில் வந்த நாங்கள்.
Hello guys, இதான் உங்கள் Sathu AJ Vlogss.
Hello guys, A J Vlogss
So வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம்டா, அதாவது எங்களுடைய நண்பன் ஐந்து வருடம் கழித்து எங்கள் நண்பனை பார்க்க போகிறோம். ஸோ என்ன நண்பன் நிலப்பாடு சொல்ல அவனை பற்றி.
அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்களுக்கு பிறகு நம்மளோட நண்பன் வீசும் ப்ரோவை பார்க்க போகிறோம்.
ம் உண்மையாக தான் சந்
ஸோ வீடு எங்கேருந்து தெரியல, அதில் போய் பார்த்தா தான் தெரியும்.
பார்த்துட்டு கேட்டு ம் காய்ஸ் வந்து பஸ் வருது.
பார்த்துட்டு சொல்கிறோம். மெயின் ரோட்டு பா தான்
மெயின் பார்த்தா
மெயின் ரோட்டு கிட்ட எங்கேயும் தான் இருக்கிறாங்களோ தெரியல என்னண்டு.
அதுதான் கேட்டு பார்த்துட்டு ஒரு கா ரெண்டு ஆள் இருந்தாங்கன்னா கேட்டு பார்க்கலாம். பார்ப்போம்.
சரியான இப்போ ரோட்டு க இதான தூரம் தானே.
தூரமாகவும் மேடம் தனியாக தூரமாக இருக்குது. ஆனால் எங்கே தேடி கண்டுபிடிக்க தெரியாமல்.
ஆனால் மண்ணு கழிச்சால் அங்கேயே அடிக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஓ டிப்பர்கள் எல்லாம் பக்கம் பக்கமாக தெரியுது. ஸோ அதனால் இங்கால சேர்ச் ஒன்று இருக்குது.
இங்கால இந்த ரோட்டா இல்லாட்டிக்கு மற்ற ரோட்டானு?
ஆ அவன் வீடா?
ஓ
அவன் வீடு இங்காலேன்னா நான் நினைக்கிறேன். I think இடது பக்கம் நினைக்கிறேன்.
சரியான வேகங்களில் போகுது என்ன. இப்படி போனால் என்ன,
ஓ எப்போ அதுதான் என்ன நிலைமை தெரியாது. ஆக்சிடென்ட்டுகளுக்கு போய் கொண்டாலும்.
எல்லாம் சரியான கஷ்டம்தான்.
ம் இங்கால சின்ன சேர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. சேர்ச்சை காட்டு. ஸோ வந்து இங்கே பாருங்க.
இந்த கோயில் சேர்ச்சிக்கு முன்னுக்கு தான் முதல் நாங்கள் சின்ன வயசில் வந்த நாங்கள்.
ஓ
இப்போ எங்கே இருக்கிறான்னு தெரியல.
அதான் தெரியாது. அவனை வீட்டை விட்டு பலிக்கிட மாட்டான்.
இவங்க வாங்க கேட்டு
என்னடா என்னடா இருந்தா இங்கெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட் படி தான் சொன்னாங்க. ரூம்ல இருக்கானா?
இஞ்சால கதையெல்லாம்டா. இந்த இஞ்சால ஞாபகம் இருக்குது. இஞ்சாலண்டா நினைக்கிறேன். ரெண்டு மூணு நாள் ரெண்டு மூணு நாள் பைக்காக கொண்டு தான் ஃப்ரெண்ட் பிடிக்க சொன்னோம். பார்த்து வாரேன். இந்த இந்த ரோட்டு இதாலண்டா சொல்லி சொல்லி வச்சோம். என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட் பிடிக்க போய் கேட்டால் தெரியும்.
ஓகே. வீடு வந்து நாங்கள் வந்து இப்போ எங்களோட தெரிஞ்ச சொத்து வட்டத்தால் கேட்டபடி தான் நம்மளோட வீடுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எங்கால வாரம்னு சொன்னால் இவ்வளோ ஒரு அஞ்சு வருஷம்னா பெரிய ஆளாக வந்தோன்னு நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாக்கி என்னென்னு சொல்கிறது
ஸோ இந்த வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு இந்த இஞ்சால இஞ்சாலையா வீடு இஞ்சால கதையால
உண்மையா சதுவா? ஓ இங்கே இங்கால இங்கால இடது பக்கம். ஸோ வந்து எப்படி இருக்குது சந்தோஷம்? இந்த ஃபீல் எப்படி இருக்குது?
கர்நாடகத்துக்கு தான் வீடு அடையாளமே தெரியாத மாதிரி இருக்கு.
அதான் இப்படி வந்துட்டுப்பா. ஸோ சந்தோஷமாக இருக்கு உண்மைக்கும். இப்போ
இதா இல்லாட்டி வீடு என்ன மாதிரி வந்துட்டுமா?
சரி இதான் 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 தான் நினைக்கிறேன்.
ம்
எனக்கு தான்
வீடு பீசன்
அண்டா இதான் நம்மளோட வீடு. ஓகே, அன்னைக்கு நான் அதான் தெரியல.
நான் என்ன வந்து அடிக்கு.
நான் என்ன இல்லை வா பொறுமை அனுப்பும். ஓமம். என்னண்டா ஒரு கவலையான விஷயம் என்னண்டா, நாங்கள் மினக்கட்டு வந்த நாங்கள் அங்கேருந்து நடந்து வந்த நாங்கள் கொஞ்சம் சரியான தூரம் தான். நாங்கள் வந்து ப பைக்லேயும் வரல, ஒரு சைக்கிள்லேயும் வரல. ஸோ அப்படி வந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அங்கே இங்கே இல்லை, கராச்சிக்கு போயிட்டானான். ஸோ மன்னார் டவுனுக்கு போயிட்டான். ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அவனை பார்க்க வந்தது என்ன, இனி வரமாட்டான்னு நினைக்கிறேன். போனால் அங்கனுக்கே இருப்பான். சும்மா அவனை தேடி கண்டுபிடி ரொம்ப கஷ்டம். ஸோ ஓகே,
ஆமாம். ஸோ அடுத்த நெக்ஸ்ட் டைம் மன்னார் போகும்போது அவனை சந்திக்கணும்.
ஓ என்ன செய்கிறது, இப்படித்தான் வாழ்க்கை, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. அவன் வேலை பிஸி அப்படித்தான். ஓகே கைஸ், ஸோ வந்து முடிச்சுக்கிறோம் இதோட. ஸோ நன்றி கைஸ். சது ஓகே சொல்கிறான். ஆ லைக் கமன்,
மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
அதுதான் எங்களுக்கு முக்கியம். ஓகே கைஸ், நன்றி.
நாங்கள் உங்கள் Sathu vlog, SathuAj Vlogss.
Okay Okay guys, சந்திப்போம்.